ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலும் சிந்திக்கும்படியாக நீதிமொழிகள் 23ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். என் மகனே, உன் இருதயத்தை எனக்கு தா, உன் கண்கள் என் வழிகளை நோக்குவதாக. ஆண்டவர் என் மகனே உன் இருதயத்தை எனக்கு தா என்று சொல்லி நம்மிடத்திலே கேட்கிறார். இந்த புதிய ஆண்டிலே தேவன் தன்னோடு கூட நாம் நடக்கும்படியாக நம்முடைய இருதயத்தை அவர் கேட்கிறார். இதில் மூன்று காரியங்களை நாம் கற்றுக்கொள்கிறோம். என்ன என்று சொன்னால், முதலாவதாக நம்முடைய இருதயத்தை அவரிடத்திலே கொடுக்கும்போது அதை அவர் சரிப்படுத்துகிறார். வேதத்தின் அடிப்படையிலே நம்முடைய இருதயம் பொல்லாதது, கேடு நிறைந்தது. இந்த பொல்லாத கேடான இருதயத்தை அவரிடத்திலே நாம் ஒப்படைக்கும் போது அதை அவர் நமக்கு சரிப்படுத்தி தருகிறார். எனவே அது முதல் காரியம். இரண்டாவது காரியம், நம்முடைய இருதயத்தை சாத்தான் அணுகாதபடி, பிசாசானவன் நம்முடைய இருதயத்தை வஞ்சிக்காதபடி காத்து கொள்ள முடியும். ஏனென்றால் அவரிடத்திலே நம்முடைய இருதயத்தை ஒப்படைக்கும் போது பிசாசானவன் நம்மை வஞ்சிக்க முடியாது. எனவே முதலாவது நம்முடைய இருதயத்தை அவர் பரிசுத்தப்படுத்துகிறார், சரிப்படுத்துகிறார். இரண்டாவது, நம்முடைய இருதயத்தை அவர் பாதுகாத்து கொள்ளுகிறார். பிசாசானவன் நமக்குள்ளே வராதபடிக்கு, நம்மை அணுகாதபடிக்கு அவர் பாதுகாத்து கொள்ளுகிறார். மூன்றாவது, நம்முடைய இருதயத்தை அவருக்கு கொடுக்கும்போது அவருடைய வார்த்தையினால் நம்முடைய இருதயம் நிரம்புகிறது. எனவே அவருடைய வழிகளிலே நாம் நடக்கிறோம். அதனால தான் இந்த வசனத்திலே பின்பகுதியிலே சொல்லப்படுகிறது, உன் கண்கள் என் வழிகளை நோக்குவதாக. நம்முடைய இருதயத்தை அவருடைய வசனத்தினாலே அவர் நிரப்புகிறார். எனவே அருமையானவர்களே, உங்களுடைய இருதயம் தேவனிடத்திலே ஒப்படைக்கப்பட வேண்டும். இன்றைய நாளிலே இதுவரையிலும் ஒருவேளை நம்முடைய இருதயத்தை நாம் அவருக்கு ஒப்படைக்காமல் இருந்தோம் என்று சொன்னால், இன்றிலிருந்து நாம் அவருடைய கரத்திலே ஒப்படைப்போம். அவர் அதை பரிசுத்தப்படுத்துவார், அதை காத்து கொள்ளுவார், அதை வழி நடத்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.